Praise the Lord. இந்த ஜனவரி மாதத்தில் 10ஆம் தேதி ஆகிய இந்த சனிக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் நீதிமொழிகளின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 25வது வசனம். The book of Proverbs chapter 11 verse 25. உதார குணமுள்ள ஆத்துமா செழிக்கும், எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வசனத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? உதார குணமுள்ள ஆத்துமா, நல்லா என்ன சொல்றது, ஜெனரஸ், நல்லா ஜெனரஸா இருக்கிறவர்கள், நல்லா உதவி செய்கிறவர்கள், நல்லா இருதயத்துல ஒரு களங்கம் இல்லாம எல்லாருக்கும் உதவி செய்கிற அப்படிப்பட்ட ஆத்மாவை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார். உதார குணமுள்ள ஆத்மா என்ன செய்யுமா? அது செழிக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அது ப்ராஸ்பர், அது நல்லா செழிப்பா இருக்குமா. உதார குணம் நல்லா நம்ம நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரத்துல புத்தியுள்ள ஸ்திரீயை குறித்து நம்ம வாசிக்கிறோம். குணசாலியான ஸ்திரீ, அவங்க எப்படி இருப்பாங்களாம்? கரங்களை விரித்து அநேகருக்கு உதவி செய்கிறவர்களாக ஒரு தயவுள்ள ஒரு குணம் அவர்களிடத்தில் இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறத நம்ம நினைவு கூறுகிறோம். அதே போல இந்த இடத்துல பார்க்கிறோம், உதார குணமுள்ள ஆத்துமா அது செழிக்கும், எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும். நான் இன்னைக்கு ஒருத்தருக்கு தண்ணீர் பாய்ச்சினா எனக்கு ஒரு காலத்துல தண்ணீர் தேவைப்படும் பொழுது அந்த தண்ணீர் எனக்கு பாய்ச்சப்படும். இன்னைக்கு நான் ஒருத்தருக்கு உதவி செய்கிறேன், நாளைக்கு அந்த உதவி எனக்கே தேவைப்படலாம். அப்போ அந்த உதவியை யார் மூலமாவது அது எனக்கு கிடைக்கும். அதை கர்த்தர் செய்வார். அல்லேலூயா. அதைத்தான் இந்த வசனத்துல நம்ம பார்க்கிறோம். இதுக்கு முந்தின வசனத்திலையும் பிந்தின வசனத்தையும் கூட நான் வாசிக்கிறேன், ஏன்னா அது அதே பாயிண்ட் நமக்கு எம்பசைஸ் பண்ணுகிறதுனால். வாரி இறைத்தும் விருத்தி அடைவாரும் உண்டு, அதிகமாய் பிசினித்தனம் பண்ணியும் வறுமை அடைவாரும் உண்டு. உதார குணமுள்ள ஆத்துமா செழிக்கும், எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும். தானியத்தை கட்டி வைக்கிறவனை ஜனங்கள் சபிப்பார்கள், விற்கிறவனுடைய தலையின் மேல் ஆசீர்வாதம் தங்கும். அல்லேலூயா. வாரி இறைத்து விருத்தி அடைவார். வாரி இறைக்கிற அந்த குணம் நம்ம நினைக்கிறோம், ஒருவேளை பணத்தையே வச்சுக்கோங்களேன், பணத்தை நம்ம கொடுக்கறதுனால நமக்கு இருக்கிற பணங்கள் எல்லாம் குறைந்து போகும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா பைபிள் என்ன சொல்லுது? வாரி இறைக்கிறவர்கள் எப்படி இருப்பாங்களாம்? விருத்தி அடைவார்களாம். பிசினித்தனம் பண்ணி இருக்கிறவர்கள் வறுமை அடைவாரும் உண்டு, அவர்கள் வறுமையாய் போவதும் உண்டு. யாருக்கும் கொடுக்காம பணத்தை வச்சுக்கிட்டே சேர்த்து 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 வைக்கிறதுனால ஆண்டவர் சொல்றாரு, வறுமை அடைந்தவர்கள் உண்டு.
அப்போ பணத்தை நம்ம என்ன செய்யணும்? நம்மக்கிட்ட இருக்கிற ரீசோர்சஸ் எதுவாக இருந்தாலும் அதை தாராளமாய் நாம் மற்றவர்களுக்கு கொடுக்கறதுக்கு நம்ம புரிந்து கொள்ளணும். இன்னைக்கு பணத்தை நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம். ஒருவேளை லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறோம், தங்கம் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறோம், பேங்க்கில் போட்டு வைக்கிறோம். கொஞ்சம் வருஷத்துக்கு பிறகு அது இன்ட்ரெஸ்டோடு நமக்கு வருகிறதை நம்ம பார்க்கிறோம். எத்தனையோ ஸ்டாக்ஸு, ஷேருன்னு சொல்லி எத்தனையோ விதங்களில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம். அந்த இன்வெஸ்ட்னா என்னது? கொஞ்சம் வருடங்களுக்கு பிறகு அது வட்டியோடு கூட நமக்கு, நம்ம இன்வெஸ்ட் பண்ணது 1000 இருந்தால் 10,000 திரும்பி வருது இல்லையா? அதை தான் இன்வெஸ்ட்ன்னு பண்ணுறோம். பிரியமானவர்களே, பைபிள் படி, ஆண்டவருடைய வார்த்தைப்படி நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது என்னது தெரியுமா? நம்ம மற்றவங்களுக்கு, ஏழைகளுக்கு, எளியவர்களுக்கு, தேவனுக்கு, கர்த்தருடைய ஊழியங்களுக்கு நம்ம கொடுக்கிறது தான் the best investment. அதுதான் the best investment. இன்னைக்கு நீங்கள் ஏதோ ஒரு கஷ்டப்படுற ஒரு நமக்கு திரும்பி கொடுக்க முடியாத ஒரு நபருக்கு நீங்கள் ஒரு பணத்தை கொடுக்குறீங்க, இல்லை ஏதோ ஒரு காரியத்தை உதவி செய்கிறீங்க, அவங்க நிச்சயமாக நமக்கு திரும்பி கொடுக்க மாட்டாங்க. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, ஏழைக்கு இறங்குகிறவன் என்ன செய்கிறானா, கர்த்தருக்கு நம்ம கடன் கொடுக்குறோம். அந்த வசனம் எவ்வளோ எவ்வளோ ஆழமா இருக்குல்ல. கர்த்தருக்கு நம்ம கொடுக்கறது கூட இல்லை, கர்த்தருக்கு கடனாக கொடுக்குறேன் நான். இன்னைக்கு வழியில போற ஒரு பிச்சைக்காரனுக்கு ஒரு சின்ன அமௌண்ட்டு நான் கொடுக்குறேன்னா அது நான் கர்த்தருக்கு கணக்கு கொடுக்குற, கர்த்தருக்கு நான் கடன் கொடுத்துருக்கிறேன். அந்த வசனம் எப்படி முடியுது? அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார். ஆண்டவர் எப்படி கொடுப்பாரு? இன்னைக்கு நான் ஒரு 10 ரூபாய் கொடுக்குறேன், இல்லை $10 கொடுக்குறேன், ஆண்டவர் எனக்கு $10 திரும்பி கொடுப்பாரா? எத்தனை மடங்கு அதை ஆசிர்வதித்து ஆண்டவர் கொடுப்பார். பணத்தால வாங்க முடியாத எத்தனை ஆசீர்வாதங்கள் அவரிடத்தில் இருக்கிறது, அது எல்லாம் அவர் திரும்ப கொடுப்பார். ஹல்லேலூயா. அதுதான் பைபிள்ல சொல்லப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட். இன்னைக்கு பணத்தின் மேல் அநேகருக்கு ஒரு பற்று காணப்படுகிறது. பணம் இன்னைக்கு இருக்குது, நாளைக்கு நம்மளை விட்டு போய் விடுகிறது. ஆனா இதை உதார குணமாக எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கிற அந்த குணம் நமக்கு வேண்டும். ஹல்லேலூயா. நமக்கு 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 நமக்குன்னு சொல்லி எல்லாத்தையும் எனக்குன்னு நம்ம வச்சுக்கிறாம அநேகருக்கு பகிர்ந்து கொடுக்கிற அந்த நல்ல ஆத்துமாவை குறித்து ஆண்டவர் சொல்றார், அது செழிக்கும் என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்ட ஆத்துமா அது செழிப்பா இருக்கும். இன்னைக்கு நான் ஒருத்தருக்கு தண்ணீர் பாய்ச்சினா நாளைக்கு எனக்கு அந்த தண்ணீர் பாய்ச்சப்படும். இன்னைக்கு நான் ஒரு பண்ணுகிற உதவி, ஒருவேளை ஏதோ ஒரு பிள்ளைக்கு நான் பண்ணுகிற உதவி ஏதோ ஒரு காலகட்டத்துல நம்ம பிள்ளைகளுக்கு, நம்மளுடைய சந்ததியாருக்கு யார் மூலமாவது ஆண்டவர் என்ன செய்கிறார், அந்த உதவிகளை செய்கிறார். ஹல்லேலூயா. அதனால நம்ம எந்த இடத்துல ஆண்டவர் நம்மளை வைத்திருக்கிறாரோ, என்ன உதவியை நம்மளால செய்ய முடியுமோ, எல்லாத்தையும் நம்மளால செய்ய முடியாது. நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திராணி இருக்குது, அந்த திராணிப்படி தான் நம்ம செய்ய முடியும். ஆனா அந்த உதவி செய்கிற திராணியும் பலனும் அதற்குரிய வசதிகளையும் கர்த்தர் நமக்கு கொடுத்திருப்பாரே. ஆனால் உதார குணமாக நம்ம இருக்க கர்த்தர் கிருபை செய்வாராக. நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம் 25வது வசனம். உதார குணமுள்ள ஆத்துமா செழிக்கும், எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும். கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்கு நன்றி செலுத்தி யாராவது ஒருத்தர் நம்ம ஜெபிக்கலாமா?